வணக்கம் friends, welcome to WorkNest Tamil. நீங்க ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்களா இல்ல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்களா? அப்படி இல்லைன்னா வீட்ல இருந்தே ஏதாவது இன்கம் ஏர்ன் பண்ணும் அப்படின்னு ஆசையா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இந்த வீடியோல ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல online jobs ஃபேக்கா ஜென்யூனா அப்படிங்கிறத பத்தி கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. Why this video அப்படின்னு சிலருக்கு டவுட் இருக்கும். Online jobs அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போய் ஸ்கேம்ல மாட்டிருக்காங்க. Daily three thousand five thousand இந்த மாதிரி ஈஸியா ஏர்ன் பண்ணலாம், ஈஸி டைப்பிங், அது இல்லாம வாட்ஸ்அப்லயே டைரக்டா மெசேஜ் பண்றது, இந்த மாதிரி ஆஃபர் எல்லாம் இருக்கா இல்ல டவுட்டா இருக்கும் சிலருக்கு. அதெல்லாம் இந்த வீடியோல நம்ம கிளியரா பார்க்கலாங்க. இந்த வீடியோ வந்து யார் யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஹவுஸ் ஒய்ஃப்க்கு, அப்புறம் ஃப்ரெஷர்ஸ், அப்புறம் பார்ட் டைம் ஜாப் தேடுறவங்க, இவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க.
work from home அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸே போகாமல் வீட்டில் இருந்தே லேப்டாப் அப்படி இல்லைன்னா மொபைல் யூஸ் பண்ணி நம்ம செய்கிறதாங்க work from home அப்படின்னு சொல்லுவோம். இதில்
இதுல டைப் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆன்லைன் டுட்டோரியல். உங்களுக்கு ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் வந்து எனக்கு ரொம்ப நல்லா தெரியும் அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க ஆன்லைன் கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணலாம். இதுல வந்து school subjects, basic English, spoken Tamil இது எல்லாமே வருங்க. இதுல வந்து உங்களுக்கு டைம் ஃபிளெக்சிபிலிட்டியும் இருக்கு. அதுக்கப்புறம் இதுவும் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. இந்த ஜாப் வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டைப் டூ, இது வந்து டைப்பிங் ஜாப்ஸ்ங்க. டைப்பிங் ஜாப்ஸ்ன்னு சொல்லிட்டு ரியலாவே இருக்கு. ஆனா இதுல வந்து registration fees, I D card fees, அப்புறம் சாஃப்ட்வேர் ஃபீஸ், இந்த மாதிரி ஏதாவது ஃபீஸ் கேட்டாங்கன்னா இதெல்லாம் ஸ்கேமு. ஜென்யூனான கம்பெனில என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரைனிங் உட்பட எல்லாமே ஃப்ரீயா டீச் பண்ணுவாங்க. ஸோ இதுல இருந்து வந்து எது ஸ்கேமு எது ஜென்யூன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால ரியலைஸ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் ஜாப் டைப் த்ரீ வந்து டேட்டா என்ட்ரி தாங்க. இந்த டேட்டா என்ட்ரியில வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அக்யூரன்சி வந்து ரொம்ப முக்கியங்க. இதுல ஜென்யூனான கம்பெனி அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்பெனியோட வெப்சைட் இருக்கும், ஆஃபர் லெட்டர் தருவாங்க. நெக்ஸ்ட் பேமெண்ட் டீடைல்ஸ் எல்லாமே கிளியரா இருக்குங்க. இதுல ஏதாவது ஒண்ணு மிஸ்டேக்னாலும் அது வந்து ஸ்கேம், ஃபேக்கான கம்பெனி அப்படிங்கிறத நீங்க ரியலைஸ் பண்ணிக்கலாங்க. ஜாப் டைப் நம்பர் ஃபோருங்க, இது கண்டென்ட் ரைட்டிங். உங்களுக்கு பேசிக்கான தமிழ் ஆர் இங்கிலீஷ் தெரிஞ்சா உங்களால கண்டென்ட் ரைட் பண்ண முடியுங்க. இதுலயே ஆர்டிக்கல், போஸ்ட், ஸ்கிரிப்ட் இதெல்லாம் ரைட் பண்ணா உங்களுக்கு வந்து ஸ்கில் பேஸ்டா இருக்க மாதிரி ஜாப்ஸ் தாங்க வரும். இது வந்து ரொம்ப சேஃபான ஜாப்ஸ் அப்படின்ட்டு
Zero investment rules. இந்த ஃபைவ் ரூல்ஸை வந்து நீங்கள் ரிமெம்பர் பண்ணிக்கணுங்க. ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வேண்டாம், நெக்ஸ்ட்டு ட்ரைனிங் ஃபீஸ் வேண்டாம், அதுக்கப்புறம் சாஃப்ட்வேர் ஃபீஸ் வேண்டாம், அதுக்கப்புறம் உங்களோட bank details, A T M details, O T P எதுவுமே கேட்கக்கூடாதுங்க. சைன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த சைன்ஸ் எல்லாம் இருந்தால் அது நீங்கள் ஃபேக் ஜாப் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. First daily three thousand five thousand ஈஸியாக ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து வாட்ஸ்அப்லேயே டைரெக்டாக மெசேஜ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் today only the last date அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணுறதுக்கு ப்ரெஷர் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து அவங்களுக்குன்னு எந்த ஒரு வெப்சைட்ஸும் இருக்காது. அதே மாதிரி ஜாப்க்கான எந்த ஒரு ரிட்டன் அக்ரிமெண்ட் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் இருந்தால் அவங்க வந்து fake jobs, அவங்க ஸ்கேம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அலர்ட்டாக இருந்துக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து நம்ம ஜென்யூனான ஜாப்ஸ் வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஜென்யூனான ஜாப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு தனியாக ஒரு வெப்சைட் இருக்கும், ஆஃபீஸ் இமெயில் ஐடி இருக்கும். அதே மாதிரி ஜாப் கன்ஃபர்மேஷனுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஆஃபர் லெட்டர் அப்படின்னா அக்ரிமெண்ட் வந்து சென்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் அவங்களோட ஒர்க் டீட்டெயில்ஸை பற்றி ஃபுல்லாக கிளியராக அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பேங்க் டிரான்சாக்ஷன் வந்து உங்களோட சேலரி வந்து எப்படி கொடுப்பாங்க, பேங்க் மூலியமாவா இல்லை யூபிஐ மூலியமாவா அப்படிங்கிறத கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. அவங்களோட ஒர்க் சாம்பிள்ஸை வந்து உங்ககிட்ட டைரெக்டாக காட்டுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் இவங்க வந்து மோஸ்ட்டாக ஜென்யூனான ஜாப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் இந்த ஜாப்ல சக்ஸஸ் ஆக பேசிக்காக நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லேப்டாப்போ இல்லை ஃபோனோ ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று இருந்தால் போதுங்க. அதுக்கப்புறம் இன்டர்நெட் கனெக்ஷன் வேணும். அதுக்கப்புறம் முக்கியமாக பேஷன்சி இருக்கணும். பேஷன்சியோடு சேர்ந்து கன்சிஸ்டன்சியும் இருக்கணுங்க. இதோடு சேர்த்து நீங்கள் லேர்னிங் மைண்ட் செட்டோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஜாப் வந்து சக்ஸஸ் ஆகுங்க. ஜாப் ஸ்டார்ட் பண்ண உடனே இன்கம் வந்து ரொம்ப அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணி ட்ரஸ்ட்டு பில்ட் பண்ணோம்னா நெக்ஸ்ட் நம்மளுக்கு ஒரு ஸ்டடியான இன்கம் வருங்க. வீட்டிலேருந்தே இன்கம் ஏர்ன் பண்ண முடியுங்க. ஆனால் ஷார்ட்கட்டில் இல்லை, கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஜென்யூனான work from home ஜாப்ஸ்க்கு work nest Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.